வணக்கம். திருமண பொருத்தம், Rasi Athipathi Porutham. 10 பொருத்தங்களில் 7வது பொருத்தமாக இந்த Rasi Athipathi பொருத்தம் வருகிறது. சந்ததி விருத்தி மற்றும் மணமக்களின் மன ஒற்றுமைக்காக இந்த பொருத்தம் பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி இருவரும் கருத்து வேறுபாடு இன்றி ஒற்றுமையாக குடும்பம் நடத்த இந்த Rasi Athipathi பொருத்தம் இருக்க வேண்டும். 12 ராசிகள் நமக்கு நன்றாக தெரியும். ராசி அதிபதிகள் என்றால் என்னன்னு பார்த்துட்டு நம்ம பொருந்தும் பொருந்தாது மத்தியமம் என்பதை பார்ப்போம். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த 12 ராசிகளில் ஏதாவது ஒரு ராசியில்தான் பிறந்திருக்க வேண்டும். சந்திரன் எந்த வீட்டில் இருக்கிறதோ அதுதான் அவர்களின் ராசி. சந்திரன் விருச்சிகத்தில் இருந்தால், இந்த இடத்துல சந்திரன் இருந்தால் அந்த நபர் விருச்சிக ராசி. இந்த இடத்தில் சந்திரன் இருந்தால் அவர் தனுசு ராசி, மூல நட்சத்திரம் இல்லை பூராட நட்சத்திரமாக இருப்பார். இங்கே மகரத்தில் சந்திரன் இருந்தால் அவர் மகர ராசி. இப்போ ராசி அதிபதிகள்னா யாருன்னு பார்ப்போம். இந்த மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய், அதே போல் விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய், ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிரன், அதே போல் துலாமுக்கு அதிபதி சுக்கிரன், மிதுனத்திற்கு அதிபதி புதன், அதே போல் கன்னிக்கு அதிபதி புதன், கடகத்திற்கு அதிபதி சந்திரன், சிம்மத்திற்கு அதிபதி சூரியன், மீனத்திற்கு அதிபதி குரு, அதே போல் தனுசுக்கு அதிபதி குரு, கும்பத்திற்கு அதிபதி சனி, அதே போல் மகரத்திற்கு அதிபதி சனி. சூரியன் சந்திரனை தவிர மற்ற அனைத்து கிரகங்களுக்கும் 2 2 வீடுகள் அதிபதிகளாக வருகின்றன. ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடு எதுவும் கிடையாது. இதனால் இதை சேர்க்கவில்லை. இதை எளிமையாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சூரிய குடும்பம் அது தெரிஞ்சிருந்தால் போதும். சூரிய குடும்பத்தில் வந்து புதன், வெள்ளி, புவி, செவ்வாய், வியாழன், சனி இந்த ஆர்டரில் வந்து கோள்கள் இருக்கின்றன. நாம் புவியில் வாழ்வதால், அதாவது பூமியில் வாழ்வதால் இந்த பூமியை வந்து விட்டுருங்க. இந்த பூமியை விட்டுட்டோம்னா இந்த ஆர்டரில் வந்து கரெக்டாக இருக்கும். இங்கே சூரியன் இருக்கா? சூரியனுக்கு அடுத்த கிரகம் புதன். சூரியன் அடுத்துட்டு புதன், புதனுக்கு அடுத்துட்டு சுக்கிரன், புதனுக்கு அடுத்துட்டு சுக்கிரன் தான் வெள்ளி. புவியை விட்டுருங்க. அடுத்துட்டு செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்துட்டு வியாழன், சனி. செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்துட்டு வியாழன் தான் குரு, குருவுக்கு அடுத்துட்டு சனி. ஸோ புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி வந்துடும். புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி இந்த ஆர்டரில் இருக்குது. அதே போல் சந்திரன்லேருந்து மேல் பக்கமாக புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனின்னு எழுதியிருக்கோம். இது வந்து ஒரு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக.
இதுதான் ராசி அதிபதிகள். இந்த ராசி அதிபதிகள் ஒருவருக்கொருவர் நட்பாகவோ சமமாகவோ இருந்தால் உத்தமம். அதாவது ஆண் பெண் அல்லது பெண் ஆண் இருவர் ஜாதகத்திலும் சந்திரன் நின்ற ராசி அதிபதிகள் நட்பு அல்லது சமமானால் உத்தமம். ஒரு கிரகத்திற்கு ஒரு ராசியின் அதிபதியும் பெண்ணின் ராசியின் அதிபதியும் ஆண் ராசியின் அதிபதியும் ஒருவருக்கொருவர் நட்பாகவோ சமமாகவோ இருந்தால் பொருத்தம் உண்டு. பெண் ஆண் ராசி அதிபதிகள் பகை நட்பு என்றால் மத்திமம். அதாவது பெண்ணினுடைய ராசி அதிபதி ஆணின் ராசி அதிபதிக்கு பகையாக இருந்து ஆணின் ராசி அதிபதி பெண்ணின் ராசி அதிபதிக்கு நட்பாக இருந்தால் அது மத்திமம். சில நேரங்களில் சில கிரகங்கள், அதாவது உதாரணத்திற்கு புதனை எடுத்துக்கொள்வோம். பெண்ணின் ராசி அதிபதி புதன் என்று வைத்துக்கொள்வோம். மிதுனத்திற்கு அதிபதி புதன், கன்னிக்கு அதிபதி புதன். இவை இரண்டும் பெண்ணின் ராசியாக இருந்து ஆணின் ராசி சந்திரன் என்றால் பகை. ஆணின் ராசி சந்திரன் என்றால் பெண்ணுக்கு அந்த ஆண் பகை. ஆனால் அந்த ஆணுக்கு பெண் பகையல்ல. ஏனென்றால் ஆணின் ராசி சந்திரன், இந்த சந்திரனுக்கு புதன் நட்பாக வருகிறது, புதனுக்கு சந்திரன் பகையாக வருகிறது. ஆனால் சந்திரனுக்கு புதன் நட்பாக வருகிறது. இது போன்ற சமயங்களில் 50% பொருத்தம் உண்டு, மத்திமம். இதுதான் இங்கே சொல்லியிருக்கோம். பெண் ஆண் ராசி அதிபதிகள் பகை நட்பு என்றால் மத்திமம். பொருந்தாத ராசி அதிபதிகள் யாருன்னு பார்க்குறோம். இதுதான் மிக முக்கியம். இந்த பொருந்தாத பார்த்துட்டோம்னாவே மற்றதெல்லாம் பொருந்தும்னு அர்த்தம். அதாவது பெண் ஆண் ராசி அதிபதிகள் பகை பகை என்றால் பொருந்தாது. அதாவது ஒருவருக்கொருவர் சத்ருவானால் பொருந்தாது. ஒருவருக்கொருவர் சத்ருன்னு எப்படி சொல்கிறேன்னா, சூரியனுக்கு சனியும் சுக்கிரனும் ஜென்ம பகை. சூரியனுக்கு சனியும் சுக்கிரனும் பகை. அப்படி என்றால் பெண்ணின் ராசி சூரியன் என்றால் பெண்ணின் ராசி சிம்மம் என்று வைத்துக்கொண்டால் சிம்மத்திற்கு அதிபதி சூரியன். பெண்ணின் ராசி அதிபதி சூரியன். ஆணின் ராசி அதிபதி மகரமாகவோ மகரத்து சனியாகவோ கும்பத்து சனியாகவோ இருந்தால் பொருந்தாது. அதே போல ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரனும் துலாமுக்கு அதிபதி சுக்கிரனும் பொருந்தாது. இதை தான் சூரியனுக்கு சனியும் சுக்கிரனும் பகை. இந்த பெண்ணின் ராசி சிம்மமாக இருந்து இதற்கு இந்த 4 ராசிகள் பொருந்தாது. கும்பம், மகரம், ரிஷபம், துலாம். அதே போல ஆணின் ராசி மகரமாக இருந்தோ கும்பமாகவோ இருந்தால் பெண்ணின் ராசி பொருந்தாது, இதற்கும் பகை. சூரியனுக்கு சனியும் சுக்கிரனும் பகை, அதே போல சனி சுக்கிரனுக்கு சூரியன் பகை. இது போன்ற பகை பகை என்ற கேட்டகரியில் வரும்போது பொருந்தாது. இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாவது லைனில் பார்த்தது வந்து புதனுக்கு சந்திரன் பகை, ஆனால் சந்திரனுக்கு புதன் நட்பு. அதுதான் பகை நட்புன்னு எழுதிக்கிறோம். இந்த மாதிரி ஒருத்தருக்கு பகையாக இருந்து இன்னொருத்தருக்கு நட்பாக இருந்தால் தான் 50% பொருந்தும். ரெண்டு பேருக்குமே நட்பாக இருந்தால் அது பொருந்தும், அல்லது சமமாக இருந்தால் மிகவும் உத்தமம். கோள் நட்புக்கோள் சமம் பகை. சூரியனுக்கு சந்திரன் செவ்வாய் குரு நட்பு. அதாவது பெண்ணின் ராசி அதிபதி சூரியன் என்றால், அதாவது பெண் சிம்ம ராசி என்றால் ஆண் சந்திரன் செவ்வாய் குருவாக இருந்தால் பொருத்தம் உண்டு. சந்திரன் செவ்வாய் குரு என்றால் என்ன அர்த்தம்? சந்திரன் என்றால் கடகராசி, செவ்வாய் என்றால் மேசம் விருச்சிகம், குரு என்றால் மீனம் தனுசு. இந்த 5 ராசிகளுக்கும் சிம்ம ராசி பொருத்தம் உண்டு. சமம் என்றால் புதன், மிதுனம் கன்னி பொருத்தம் உண்டு. ஸோ பொருந்தாதது சூரியனுக்கு பொருந்தாததுன்னு பார்த்தோம்னா சனியும் சுக்கிரனும், அதுதான் பகைன்னு எழுதிக்கிறோம். அடுத்துட்டு சந்திரன் கடகராசி. கடகராசிக்கு வந்து சூரியனும் புதனும் நட்பு. கடகராசிக்கு சிம்மமும் கன்னியும் நட்பு. செவ்வாய் குரு சுக்கிரன் சனி சமம். சந்திரனுக்கு பகைக்கோள்கள் என்று எதுவும் இல்லை, ராகு கேதுக்களை தவிர. அடுத்தது செவ்வாய். செவ்வாய்க்கு சூரியனும் சந்திரனும் குருவும் நட்பு. செவ்வாய்க்கு சூரியனும் சந்திரனும் குருவும் நட்பு. செவ்வாய் என்றால் மேசம் அல்லது விருச்சிகமாக இருக்கலாம், மேச ராசி அல்லது விருச்சிக ராசியாக இருக்கலாம். அவருக்கு சிம்ம ராசி, கடகராசி, மீனம், தனுசு ராசிகள் பொருத்தம் உண்டு, உத்தமம். சமம் என்றால் சுக்கிரனும் சனியும் சமம். பொருந்தாது பகை என்று பார்த்தால் புதன் வந்து பகை. செவ்வாய்க்கு வந்து புதன் பகை. புதனிற்கு அதாவது மிதுனம் கன்னிக்கு சூரியன் சுக்கிரன் நட்பு. சூரியன் சுக்கிரன் நட்பு. சூரியன் வந்து சிம்மம், சுக்கிரன் வந்து ரிஷபம் துலாம். சமம்னு பார்த்தோம்னா செவ்வாய் குரு சனி. பகைன்னு பார்த்தோம்னா சந்திரன் வந்து பகை. ஆனால் சந்திரனுக்கு புதன் நட்பு. இந்த மாதிரி கேட்டகரியில் 50% பொருந்தும். குரு வியாழன் தான் குரு. குருவுக்கு சூரியன் சந்திரன் செவ்வாய் நட்பு. அதே போல் குருவுக்கு சனி சமம். குருவுக்கு புதனும் சுக்கிரனும் பகை.
சுக்கிரனுக்கு புதனும் சனியும் நட்பு, செவ்வாய் குரு சமம், சூரியன் சந்திரன் பகை. சுக்கிரனுக்கு சூரியன் மட்டும் பகையல்ல, சந்திரனும் பகை. ஆனால் சந்திரனுக்கு சுக்கிரன் சமமாக வருகிறார். சனிக்கு புதனும் சுக்கிரனும் நட்புக்கோள், குரு சமம். இந்த நட்புக்கோளாகவோ இருந்தோ சமமாகவோ இருந்தால் திருமணம் செய்யலாம். இந்த சனி மகரம் கும்பத்துக்கு சனி அதிபதியாக வருகிறார். பெண்ணினுடைய ராசி அதிபதியாகவோ ஆணினுடைய ராசி அதிபதியாகவோ சனி இருந்து நட்பாக புதனும் சுக்கிரனும், அதாவது மிதுனம் கன்னியாக இருந்து ரிஷபம் துலாமாக இருந்தால் பொருத்தம் உண்டு. சமமாக இருந்தாலும் பொருத்தம் உண்டு. சூரியன் சந்திரன் செவ்வாய் இவைகளுக்கு பகையாக வருவதால் அதற்கு பொருத்தம் இல்லை. ஓகே.